மொத்த உங்களை மாதிரி சோதா பசங்க எல்லாம் வச்சு பெரிய கனவு கண்ட மாதிரி என்ன சொல்லணும்?
BiggBoss.
எங்க சாஃப்ட்வேர் கேட்டா கூட பொய்யா இருக்குன்றானுங்கடா.
அவங்களை நீங்க தப்பா செய்யுங்க, நீங்க உண்மையா இருக்கீங்க, எனக்கு தெரியும். நீங்க நீங்க உள்ள கவலை யாருக்கும் கேட்காதீங்க, சரிங்களா? நீங்க உண்மையா இருக்கீங்க, நீங்க இதுக்கு போக கூடாது, நீங்க டிசர்விங் இல்ல போறதுக்கு.
இப்போது நம்ம எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, பிக் பாஸ் வந்து ஒன் வீக் கிட்டத்தட்ட ஆக போகுது. ஸோ விஜய் சேதுபதியும் இன்றைக்கி பேசிடுவார், நாளைக்கும் பேசுவார். ஸோ என்னோடய பாயிண்ட் என்ன இதில் அப்படின்னா, ஆல்ரெடி ஒருத்தவங்க வெளியே போயிட்டாங்க நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய கிளிப்ஸ் எல்லாமே நான் வந்து பார்த்துட்டே இருந்தேன். என்னடா என்னடா நடக்குது, அதாவது ஒரு வாரத்துக்குள்ளே சில பேர்லாம் வந்து ஒரு ஃபார்ட்டி டேஸ் இல்லை ஒரு தேர்ட்டி டேஸ் இல்லை at least almost fifty days வந்ததுக்கப்புறம் தான் வெளியே குதிச்சிடலாமா, எங்கிட்ட ஓடிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு ஆவாங்க.
எரிச்சலா வருது, வெறுப்பா, செம்ம வெறுப்பா எனக்கு.
பட் ஃபஸ்ட்டு வீக் ஒரு சிக்ஸ் டேஸ் தாண்டறக்குள்ளே இவங்க ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு போகிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க கேம் பிளே நடந்திருக்கும் அப்படின்றது தான் இதாக இருக்குது. அதாவது எனக்கு தெரிஞ்சு உள்ளே என்ட்ரனோடனே இந்த திவாகர் அவர்கிட்ட தான் எல்லாருமே வந்து ஃபுல்லாக
ஒரு நிமிஷம் இருக்கப்பா, கத்திக்கிட்டே இருந்தா கத்திக்கு மட்டும் தான் இருக்க முடியும். ஒரு நிமிஷம் சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
மன்னிப்பு ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், தயவு செஞ்சு, ஓகேவா? அவங்க சொன்னதெல்லாம் தப்பு தப்புன்னு சொல்றத நீ பண்றது எல்லாமே சரியா, நீங்க மட்டும் சொல்லுங்க, நான் எல்லாமே திரும்ப நீங்க பண்ற சரி.
ஓ, அப்ப அண்ணே,
அண்ணா, நான் இப்ப கரெக்ட்
நியாயத்தை பேசுவா, உன் சைடா இருந்து பிளான் பண்ணி வந்து பேசுறத போ. விடுப்பா, விடுப்பா. நியாயத்தை பேசுறோம், யாராவது ஒரு ஆளு நியாயத்தை பேசுறீங்களா?
போட்டு அந்த மனுஷனை ஒரு வாட்டி வதச்சி எல்லாம் பண்ணக்கப்புறமும் அந்த மனுஷன் வந்து அவ்வளோ பொறுமையாக இன்னமும் போய்கிட்டே இருக்கார். அண்ட் ஊரில் ரெண்டு மூணு விஷயம் அந்த கென்னி, ஸோ அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என் மூஞ்சை பார்த்து பேசி என் இடுப்பை பார்த்து ஏன் பேசுகிற அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேக் அலிகேஷன்.
நல்ல வேளை நீங்க த- நீங்க அதோட விட்டுட்டீங்க. இல்லைன்னா நீங்க நினைச்சிருந்தா அவர் எந்த எண்டுக்கும் நீங்க இந்த பிக் பாஸ் ஷோல பெரிய பண்ணிருக்கலாம். ஏன்னா அவர் கரெக்டா உங்க வயித்துக்கிட்டே பார்த்துட்டு இருக்க மாதிரியான ஒரு பொசிஷன். நீங்களே சொன்ன என் வயித்தை பாக்குறேன்.
இதெல்லாம் சும்மா இதெல்லாம் சும்மா
இருங்க இருங்க இருங்க, நான் முடிச்சிடுறேங்க, ப்ளீஸ். நான் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன்.
நம்ம சொல்லுவோம்.
நீங்க சொல்றதா இருந்தா என்ன நான் சொல்லுவேன், அதெல்லாம் சொல்லக்கூடாது ப்ளீஸ். நீங்க ஏங்க நீங்க எதுக்கு ப்ளீஸ்
உங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் டைமே ஃபிளிப் பண்ண
அதுக்கு அந்த பிரவீன் காந்தி அவருமே ஒரு ஃபேக் அலிகேஷன் வச்சு ஸோ அதை சொல்கிற மாதிரி சொல்லி அவர் மேலே அதை வச்சுருந்தா அந்த பாயிண்ட் அது வந்து தெரிஞ்சிருக்கும், அது எந்த அளவுக்கான ஒரு அலிகேஷன் அப்படின்ட்டு. அவர் ஈஸியாக அதை சொல்லி சொல்லி அவன் கரெக்டாக சொன்னீங்க அப்படின்ட்டு. ஸோ நிறைய விஷயம் வந்து இந்த இந்த வீக்கில் வந்து அந்த கமாருதீன் அவர்லாம் பார்த்தீங்கன்னா திவாகர் கையை தட்டி விட்டார். ஒருத்தன் என்னன்னா ஒரு வாட்டில் வெட்டுவேன்றான், இன்னொருத்தன் என்னன்னா கையை தட்டி விட்டு நான் அடிக்காத ஒன்று தான் ஏதோ ஜிம்பாடி ஜெமினி கணேசன் மாதிரி அவன் பாட்டுக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா அப்படிலாம் தெரில. ஆனால் ஒரு பேருக்காக பண்ணுறாங்க. தாருரா சின்க்ளர் அதுக்கு மேலே சில இடத்துல ஓகே இருந்தாலும் சில இடத்துல என்ன அப்படின்னா துஷாரா
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
அவன் கூட சேர்ந்துட்டு ஏதோ காதல் இது மாதிரி ஒரு பக்கம் ஆட்டிடியூட்டில் அதிரா அதி ஆதிரா அதிரா இல்லை ஆதிரா. ஸோ அவங்க என்ன ஃபுல் ஆட்டிடியூட் தான்.
சும்மா பேச நம்ம தெரிஞ்சுப்போம்.
சபரிநாதன், விக்ரம் சார்.
ஆதிரை சார்.
ஆதிரைக்கு மட்டும் ஏன் எந்திக்க முடியல?
ஆதிரை சார்.
உங்களுக்கு முன்னாடி நாலு பேர் எந்திரிச்சு சொல்றாங்கல்ல.
ஓகே.
ஓகே அப்படின்னா என்ன அர்த்தம்?
நான் நார்மலா தான் சார் சொன்னேன்.
நாலு பேர் உங்க முன்னாடி எந்திரின்னு சொன்னாங்கல்ல, அதை பிரேக் பண்ண நினைவு அவசியம் என்ன? அது
அது பிரேக் பண்ணல சார், அது அவங்களோட விருப்பம்.
உங்களோட விருப்பத்துக்கு இங்க வரல.
அதனால.
ஆக்சுவலா வந்து இது அது இல்ல ஷோ. அது நம்ம ஒரு இஷ்யூ டிஸ்கஸ் பண்ணும்போது அது வேற நம்ம வேறன்னு தனித்தனியா பார்க்க தெரிஞ்சுக்கணும். பர்சனலா எடுத்தா ரொம்ப ஹர்ட் ஆயிடும், நல்லது இல்ல.
என்ன அவன் என்னென்ன பண்ண போகிறான் பிக் பாஸ், அது எவனா அது நான் என் இஷ்டத்துக்கு என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்டில் இருந்துகிட்டே இருக்காங்க. ஸோ யாருமே பெருசாக இதில் வந்து இன்ட்ரெஸ்டடாக அந்த கேம் பிளே அது என்ன அப்படின்லாம் இல்லை. டாஸ்க் வச்சா இவனுங்க போட்டு போய் படுத்து தூங்கிறானுங்க. டாஸ்க் இருந்தால் என்ன, என்ன இருந்தால் என்ன, சும்மா ஒரு பிக்னிக் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த பிக் பாஸ் போயிட்டே இருக்குது. ஃபுல் ஃபைட்டு, என்ன என்ன பேசக்கூடாது எல்லாத்தையும் பேசுறானுங்க, சண்டை போடுறானுங்க. ஆள் கிடைக்குமா இல்லையா அப்படின்ற மாதிரி இருக்குது. விஜய் பார்வெலாம் என்ன அப்படின்னா வெளியே இருக்கிற அந்த ஆட்டிடியூட், அவங்க பேசுகிற அந்த விதத்தை உள்ளேயும் போய் நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் பண்ணுவேன், என்ன யார் கேட்பா, என்ன யார் என்ன பண்ண முடியும், எனக்கு இருக்கிற ஃபேமுக்கு நான் என்ன வேணால் பண்ணுவேன்ற மாதிரி பிக் பாஸ்குள்ளேயும் போய் பண்ணால் அது எப்படி செட் ஆகும்? ஆகவே ஆகாது. ஆரம்பத்தில் கொஞ்சம் பெட்டராக போயிருந்தாலும் போக போக எல்லாத்தையும் அடிச்சு உட்கார வச்சு எல்லாரும் சிரிக்கும் போது இவங்க மட்டும் உட்காந்து அழுற அந்த ஃப்ரேம் பாருங்க ஜி அப்படின்றது வந்து சில விஷயம் ஓகே என்னடா அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் இந்த வீக்கில் எல்லாமே விஜய் சேதுபதி பேசுவாருன்னு ஓகே பாயிண்ட் இருக்குது, அவர் பேசுவார், எல்லாத்தையும் பாதிச்சு பேசுவார். பட் என்ன அப்படின்னா இது வந்து ஒரு முழுக்க முழுக்க கேவலமான ஒரு ஷோ மாதிரியே இருக்குது. அதுவும் நந்தினி அவங்க சொன்ன கடைசி அவங்க வெளியே போகிற முன்னாடி நடந்த சண்டை ஃபைட் பேசுனதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேய் பிடிச்ச மாதிரியும், சில டைம் இந்த சாமி இருக்கிற மாதிரியும், கலையரசனுக்குள்ள சக்தி இருக்குன்ற மாதிரியும்
நான் தான் நாமினேட் பண்ணனேன். எதுக்காக? நீ வந்து உன்கிட்ட ஒரு பவர் இருக்கு, நீ ஒரு சக்தி. ஆனா இந்த இடத்துல நான் வந்து உட்கார்ந்தேன்னா உன் கண்ணுல அந்த சக்தியை பார்த்தேன். நீங்க நினைச்சிட்டு இருக்கானுங்க இவங்கெல்லாம் மு- நீ முட்டாளுன்னு. நான் சொல்றேன், நீ கடைசியா நீ தான்டா ஜெயிப்ப. அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்காத. நான் உன் கண்ணுல பார்த்தேன். நீ சொன்ன என் கண்ணுல என்ன தெரியுது, உன் கண்ணுல என்ன தெரியுதுன்னு. அது போதும், இந்த அட்ரஸ் இருந்தா போதும். இங்க யாருக்கும் போய் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
நிறைய விஷயம் வந்து பார்க்கும்போதே ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கும். இருந்தாலும் ஓகே, இதை வந்து இப்போ பான் பாஸ்லேருந்து இப்போ பேய் பாஸ் கொண்டு வந்துட்டாங்க, அப்புறம் சாமி பாஸாக கொண்டு வருவாங்க, அதுக்கப்புறம் என்ன கொண்டு வருவாங்கன்னு தெரில. பட் இந்த வீக் இதுதான் நமக்கு தோன்ற விஷயம், இந்த வீக்லேயே தான். ஏன் இந்த வீடியோ பேசணும் அப்படின்னா பிக் பாஸ் ஆல்ரெடி போட்டிருந்தேன். ரெண்டு மூணு பேர் வந்து வீக் வீக்காக போட்டு டே டேயாக போட்டால் நல்லா இருந்தாலும் வீக் வீக்காக உனக்கு தோன்றதை பேசு அப்படின்னாங்க. ஸோ இந்த வீக்கில் என்ன அப்படின்னா பெஸ்ட்டாக யார் ப்ளே பண்ணான்னு கேட்டால் ஒருத்தனும் கிடையாது, அவன் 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 இஷ்டத்துக்கு இருக்கானுங்க. அடுத்த வா அடுத்த வீக்கில் ஏதாவது மாறுதா இல்லைன்னு பார்ப்போம். பட் இந்த வாரம் எலிமினேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அது எப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எஸ்ஆர்கே ஸ்பீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.